வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபத்தில் கிரகங்கள் இருக்க உண்டாகும் பலன்கள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூரியன் பொதுவாகவே சூரியன் இரண்டில் இருப்பது ஸ்திர சிந்தனையை வந்து உருவாக்கும். பணம் சம்பாதிக்கணும், நல்ல சுய நம்பிக்கை இருக்கும், கொஞ்சம் அகங்காரம் பிடிச்சவங்களாகவும் இருப்பாங்க, சரிங்களா? பணியில் பொறுப்புணர்வுடன் இருப்பார்கள். ஒரு வேலை கொடுத்தனா அதை வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்கும். குடும்பம் சொத்துக்கள் மீது பற்றுடன் இருப்பார்கள். குடும்பம் சொத்துக்கள் ஏன் இங்கே வருது அப்படின்னா, காலபுருஷனின்படி இது இரண்டாவது வீடு, சரிங்களா? இரண்டாம் வீடு குடும்பத்தை குறிக்கும், சரிங்களா? குடும்ப சொத்துக்களையும் குறிக்கும். ஸோ இதன் மீது பற்றுக்களுடன் இருப்பார்கள். இதை தவிர கொஞ்சம் குண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து மற்ற கிரகங்களை பொறுத்து தான். கோபம் எளிதில் வரக்கூடும். காலபுருஷனின் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை குறிக்கின்ற இடம். ஸோ எனவே கோபம் எளிதில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அடுத்தது சந்திரன் ரிஷபத்தில் இருந்தால் மிக நன்றாக இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திரன் இந்த இடத்துல உச்சம். செல்வம், குடும்ப சௌகரியம், மன நிம்மதி போன்றவற்றை இருக்கும். பணம் சேர்க்கும் திறமை மிக அதிகமாக இருக்கும். உணர்வு பூர்வமாக பாசத்துடன் நடப்பார்கள். சமூக சீர்மை, குடும்பத்தில் மதிப்புள்ள இடமாக இருக்கும். ரிஷபர் சந்திரன் சந்திர லக்னமாக இருந்தால், இதுவே அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியாக இருந்து ரிஷப லக்னமாக இருக்கும்போது ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஏன் அப்படின்னா பொதுவாகவே மூன்றாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது தன்னம்பிக்கையாக இருப்பார்கள். நான் அதை வந்து சொல்லலை, பட் பல டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன்னம்பிக்கையால் சில மோசமான விளைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? அதனால் மன நிம்மதி, மன அழுத்தங்களும் வந்து அதிகமாகும். அடுத்தது செவ்வாய் ரிஷபத்தில் இருக்கும்போது சொத்துக்களை சேர்க்கும் திறமை அதிகமாக இருக்கும், சரிங்களா? செயல்முறை நிதானங்கள் இருக்கும். அதாவது ஒரு செயலை எடுத்தோம் அப்படின்னா அதை நிதானமாக பொறுப்புணர்வோடு செய்து முடிப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்படின்னா லேட்டாக முடித்தாலும் லேட்டஸ்ட்டாக முடிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம், சரிங்களா? உங்கள் பேரில் வந்து ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம், பணம் வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து இருக்கும்.
அடுத்தது இச்சை தொடர்பான அதிக ஈடுபாடு வந்து இருக்கும். ஏன்னா இது வந்து சுக்கிரனுடைய வீடு. சில நேரங்களில் அடக்கமற்ற கோப குணங்கள் உடையவராக இருப்பார். பட்டு பட்டுன்னு கோபப்படுவாங்க. ஏன்னா காலபுருஷனின் இரண்டாம் வீடான இந்த ரிஷப வீட்டில் செவ்வாய் இருப்பது பேச்சை வந்து ரொம்ப வந்து கடுமையாக ஆக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது புதன் ரிஷபத்தில் இருந்தால் பேசும் திறமை வந்து நன்றாக இருக்கும். வணிகம், கணக்கு, தகவல் தொடர்பு துறைகளில் முன்னேற்றம் இருக்கும். நிதானமாக தீர்வுகளை எடுத்து நல்ல புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. பணம் சம்பாதிக்கும் வழிகளில் புத்திசாலி புத்திசாலித்தனம் இருக்கும். சுலபமாக பணத்தை ஈட்டக்கூடிய திறமைகள் வந்து இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு ரிஷபத்தில் இருந்தால் நிதி, சொத்து சார்ந்த நல்வாழ்க்கை இருக்கும். நல்ல மதிப்பீடு, ஆழ்ந்த ஞானம் இருக்கும். குடும்பம், கல்வி, ஆன்மீக வளர்ச்சி போன்றவற்றை இருக்கும். நீதிமானாகவும் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடும் வாழ்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு இந்த இடத்தில் இருப்பது நல்லது. சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்தால் சுகமுள்ள வாழ்க்கை, அழகு, கலை, இசை, பணம் போன்றவற்றை அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல இவர் ஆட்சி இல்லை, நல்ல சுகபோகமாக வாழ்வாங்க. சுக்கிரன் இரண் இந்த ரிஷப வீட்டில் இருக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, அழகு அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து இரண்டாம் இடம் ஓரளவுக்கு முகத்தை குறிக்கிற இடம். ஸோ அதனால் அழகாக இருப்பாங்க. கலைகளை ரசிப்பவர்களாக இருப்பாங்க, இசைகளை ரசிப்பவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? காதல் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வந்து சில குளிர்பானங்கள், அதாவது சரக்கு சரக்கு அடிப்பாங்க, ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க, இந்த மாதிரியான கெட்ட பழக்கம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சுகபோகமாக வாழ்க்கணும்னு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுவும் அடங்கும் இல்லை. காதல் வாழ்க்கையில் நலம் இருக்கும். வாழ்க்கை துணையை ரசிக்கும் இயல்பு வந்து இவங்களுக்கு இருக்கும். பணம், சொத்து, வணிகம் அனைத்திலும் வெற்றி வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் இருப்பது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு காலபுருஷ புருஷ தத்துவத்தின் இரண்டாம் வீட்டு பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். சனீஸ்வரன் ரிஷபத்தில் இருந்தால் என்ன பலன்? கஷ்டப்பட்டு உயர்வார்கள். நான் கஷ்டப்பட்டு முன்னேறினேன் அப்படின்ற ஒரு ஒரு குணம் வந்து இவங்களுக்கு இருக்கும். இந்த இந்த பேர் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு வாழ்க்கையில் என்னைக்காவது கிடைக்கும். இவன் வந்து கஷ்டப்பட்டு மேலே வந்தான்ப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிலையான முயற்சி, பொறுப்புடன் செயல்படுவார்கள். சொத்து சேர்க்கும் திறனும் இருக்கும். சிந்தனையில் நிதானம் இருக்கும். வாழ்க்கை திடமானதாக இருக்கும். கால சுழற்சிக்கு ஏற்ப இவங்களுடைய ஓட்டங்களும் இருக்கும். சரிங்களா? ராகு ரிஷபத்தில் இருந்தால் புதுமையான வழிகளில் பணம் சம்பாதிப்பார்கள். மற்றவங்க இவன் இவன் என்னப்பா வேலை செய்கிறான் அப்படின்னு வந்து கேட்டால் அவன் வந்து ஒரு வேலை செய்வான், அது வந்து மற்றவங்க யாருக்குமே தெரியாது. ஏதோ வந்து ஏதோ ஒரு வழியில் வந்து புத்திசாலித்தனமாக இவன் சம்பாதிக்கிறான்ப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வெளிநாடு தொடர்புகளான வாய்ப்புகள் இருக்கும். அவங்க கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பணம் வரும், வெளிநாட்டிலிருந்து பணம் வரும். புத்திசாலித்தனமாக இருப்பார்கள், அதில் சூழ்ச்சியும் இருக்கும். சரிங்களா? புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள், மற்றவர்களை சூழ்ச்சி செய்தும் வீழ்த்துவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் கடன் நெருக்கடி போன்றவற்றை ஏற்பட்டாலும் அதிலிருந்து விரைவாக மீண்டு வரக்கூடிய யோகம் வந்து கண்டிப்பாக இவருக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை, எதிரி எதிரிகளுடைய தொல்லை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா துவம்சம் செய்து வாழ்க்கையில் முன்னேறுபவர்களாக இருப்பார்கள். கேது ரிஷபத்தில் உலக விஷயங்களில் விலகிய மனப்பான்மை. உலகம் வந்து ஒரு வழியில போயிட்டு இருக்கோம், இவங்க வேற வழியில போயிடுவாங்க. ஆன்மீகம், துறவியல் போன்ற எண்ணங்கள் இருக்கும். செலவுகள் அதிகமாகும். சில நேரங்களில் ஏமாற்றங்கள் உண்டு. பண வசியம் வந்து குறையும். சரிங்களா? பேச்சுகள் வந்து அதிகமாக இருக்காது. ஆன்மீக நுண்ணறிவு வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆன்மீக சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும் கேது வந்து இரண்டில் இருக்கும்போது. சரிங்களா? கண்டிப்பாக வந்து கேது இரண்டில் இருப்பது ஒரு நல்ல யோகம் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாழ்க்கை வந்து நன்றாக இருக்கும். நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் கொண்டவங்களாக வந்து இவங்க இருப்பாங்க. வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். லைஃப்பில் வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வந்து ஆயிரம் தான் இருந்தாலும் இதில் வந்து அமையும். சரிங்களா? செலவுகளை கம்மி பண்ணுங்க. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பணத்தை வந்து அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துங்க. சரிங்களா? ஆன்மீகம் மட்டுமே வந்து, அதாவது உலக விஷயங்களிலிருந்து விலகி ஆன்மீக வழி வந்து தேர்ந்தெடுக்கிறது வந்து இந்த காலகட்டத்துக்கு நல்லது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகே ஓகே நண்பர்களே, வேறு ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரீப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.